Vaiko ji! Oh my God.
நிமிஷம் இருங்கப்பா ப்ளீஸ். தமிழ்நாட்டுல கால் வை பாக்குறேன். You enter Tamil Nadu, I see you.
Two language policy மட்டும் நம்ம அடாப்ட் பண்ணலன்னா நாமளும் பீகார் மாதிரி உத்தரப்பிரதேஷ் மாதிரி இருந்திருப்போம்.
No good, no good.
ஏன்னா english ஓட இடத்த ஹிந்தி பிடிச்சிருக்கும். english ஓட இடத்த ஹிந்தி பிடிச்சிச்சுன்னா நம்ம ஆளுங்கெல்லாம் அமெரிக்கா போயிருக்க முடியாது, லண்டன் போயிருக்க முடியாது, சாஃப்ட்வேர் இன்ஜினியர் எல்லாம் ஆகி அதெல்லாம் ஒண்ணுமே பண்ணிருக்க முடியாது ஆக்சுவலா.
தப்பு, நீங்க அப்படி சொல்லக்கூடாது.
When
நீங்க அப்படி பேசுறது தப்பு.
Hi hello everyone. அதாவது நம்ம இந்தியாவிலேருந்து தனியாக ஒரு நாடாக நம்ம tamilnadu வந்து தனியாக ஒரு கான்டினெண்ட்டாக பிரிஞ்சு போய் ரெண்டு நாட்டுக்கு இடையில வார் நடக்கிற மாதிரி நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் நம்ம tamilnadu கவர்மெண்ட்டுக்கும் ரெண்டு பேத்துக்கு இடையில வார்த்தை போர் அப்படிங்கிறது இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் உருவெடுத்திருக்குது. ஸோ இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா irumoli kolkai, அதுக்கப்புறம் வந்து mummoli kolgai. இந்த ரெண்டு ரீசனை கையில் ஒரு ப்ரொட்டஸ்ட்டாக எடுத்த ஒரு ரீசனால தான் ரெண்டு கவர்மெண்ட்டுக்கு இடையில ஒரு மிகப்பெரிய வாராவே போய்கிட்டு இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் irumoli kolkaiனா என்ன, mummoli kolkaiனா என்ன, ஸோ இதுக்கு உண்டான வேரியேஷன், அதுக்கப்புறம் வந்து irumoli kolkai அப்படிங்கிற ஹிஸ்ட்ரி, அதை தாண்டி இப்போ ரீசெண்டாக பார்லிமெண்ட்டில் வந்துட்டு எந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் அடிச்சுக்கிறாங்க, அதாவது ப்ரொட்டஸ்ட்டாக கையில் எடுத்து சண்டை போட்டுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக சோசியல் மீடியாவில் வந்து ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கிற அதாவது ஒரு கம்பெனியோட சிஇஓ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, irumoli kolkai அப்படிங்கிறத வந்து நம்ம கையில் எடுத்ததுனால தான் இன்றைக்கி நாம் இந்த அளவுக்கு பொருளாதார ரீதியாக இந்த இடத்துல நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது இன்றைக்கி சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆகிருக்குது. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோ போகலாம். So get started. Mister கிரேசின் mister RK. ஒரு இடத்துல வந்து ரெண்டு பீப்புள்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான கம்யூனிகேஷனை வந்து வெளிப்படுத்துறது அப்படின்னா அது ஒரு லாங்குவேஜ் தான். ஸோ இந்த லாங்குவேஜ் அப்படிங்கிறது ரெண்டு பீப்புளுக்கு இடையில ஒரு முக்கியமான பங்கு அப்படிங்கிறத நம்ம ஒரு பக்கம் சொல்லலாம். நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் ரெண்டு அரசுக்கு இடையில ஒரு வார்த்தை போரா இன்னைக்கு உருவெடுத்திருக்குது கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு வருஷம் கழிச்சு, அதுவும் ஒரு மொழி பிரச்சனையா. ஸோ இதில் வந்து நம்ம டிஎன் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, tamilnadu அரசு வந்துட்டு தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறத வந்து செயல்படுத்தலை. ஸோ இதனால நம்ம india கவர்மெண்ட் வந்து இந்தியை வந்து மூணாவது மொழியாக அதுவும் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே திணிக்க பார்க்குறாங்க அப்படிங்கிறத வந்து முன்ன வைக்கிறாங்க ஒரு வார்த்தையாக. அதாவது நம்ம தேசிய கல்விக் கொள்கைக்கு கீழே வர்ற mummoli kolkai அப்படிங்கிறதுல வந்து நம்ம ஸ்டூடெண்ட் எல்லா பேருமே தமிழ், english, அதுக்கப்புறம் வந்து மூணாவது மொழியாக ஏதாவது இந்தியாவில் இருக்கிற ஒரு மொழியை படிக்கணும் அப்படிங்கிறத வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பக்கம் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஆனால் மூணாவது மொழியாக இந்தியை தான் நாங்கள் கொண்டு வரோம் அப்படிங்கிறது வந்து சுத்தமாக வரையறுக்கப்படலை நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்தளவில். இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவில் mummoli kolkai அப்படிங்கிறதுல இந்தியை தான் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே திணிக்க போகிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம டிஎன் கவர்மெண்ட் வந்து முன்ன வைக்கிறாங்க. அதாவது இந்த பிரச்சனை, அதாவது இந்த irumoli kolkai இதை தாண்டி mummoli kolkai அப்படிங்கிறத வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள உள்ளே திணிக்கணும் அப்படிங்கிறது போராட்டம் எப்போ வெடிக்குது அப்படின்னா, அதாவது நம்ம தேசிய கல்விக் கொள்கை கீழே நம்ம tamilnadu அரசு செயல்படுத்தலை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் சமக்கர சிக்ஷ அபியான் திட்டம், இந்த திட்டத்துக்கு கீழே வந்து நம்ம tamilnadu அரசு வழங்க வேண்டிய நிதியை வந்து தரலை அப்படிங்கிறத நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஓப்பன் டாக்காக சொன்ன ஒரு விஷயனால தான் பிரச்சனை வந்து இந்த இடத்துல வந்து இவ்வளோ பெருசாக வெடிக்க ஆரம்பிச்சிருக்குது. இது மூலியமாக அதாவது tamilnadu இருக்கிற ஒரு சில தலைவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது ஒன்று இருந்தது அப்படின்னா எல்லா பேருமே சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைக்கு போகலாம், இருக்கிற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் அவங்களுடைய கெரியர் அப்படிங்கிறது ஃபுல்ஃபில்லாக அமையும் அப்படிங்கிறத ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஆனால் tamilnadu பொறுத்தளவில் சிஎம் அதுக்கப்புறம் டிஎம்கேல இருக்கிற ஒவ்வொரு எம்பி எம்எல்ஏ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, mummoli kolkai அப்படிங்கிறது ஒன்று உள்ளே வந்துச்சு அப்படின்னா கட்டாயம் தமிழ் மொழி அப்படிங்கிறது அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறத முன்ன வைக்கிறாங்க. ஸோ இதுக்கு எக்ஸாம்பிளை எடுத்துக்கலாம். என்னென்னா நம்ம மகாராஷ்டிரா, குஜராத், அதுக்கப்புறம் மணிப்பூர் இந்த ஸ்டேட்டில் இருக்கிற மொழி எல்லாமே அவங்களுடைய தாய்மொழி அப்படிங்கிறது இன்றைக்கி அழிஞ்சு போயிருக்குது. இதுக்கு உண்டான ரீசன் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல irumoli kolkai அப்படிங்கிறதுக்கு பதிலாக mummoli kolkai அப்படிங்கிறதுல அவங்களுடைய தாய்மொழியை தூக்கிட்டு ஹிந்தி அப்படிங்கிறத ஒன்றை உள்ளே இறக்குறதுனால தான் இந்த ஸ்டேட்டில் இருக்கிற தாய்மொழி அப்படிங்கிறது அவங்களுக்கு அழிஞ்சு போயிருச்சு. தென்னிந்தியாவை பொறுத்தளவில் தமிழ், malaiyalam, kannada, telugu இது நாலு சேர்ந்தது தான் திராவிட நாடு அப்படிங்கிறத ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இன்ன வரைக்கும் ஒரு தனி நாடாக இருக்கிற மாதிரி சவுத் india இருந்துக்கிட்டு இருக்கு. இதில் கூட நம்ம ரீசெண்டாக anthra முதல்வர் இருக்கார்ல, இவர் என்ன சொன்னார் அப்படின்னா, மூணு மாதத்துக்கு முன்னாடி, அதாவது தமிழ் மொழி அப்படிங்கிறது எங்களுக்கு தாய்மொழி தான், ஆனால் எங்கள் மொழி வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பழமையான மொழி அப்படிங்கிறத சொன்னோம் அப்படின்னாலும் அதுக்கே மூத்த மொழி அப்படின்னாலே தமிழ் மொழி தான். ஸோ இந்த மொழியை நாங்கள் முழுமையாக வரவேற்கிறோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் mummoli kolkai அப்படிங்கிறதுக்கு பதிலாக நாங்கள் எங்களுடைய ஸ்டேட்டில் வந்து கிட்டத்தட்ட பத்து மொழிக்கு மேலே கற்றுக்கிறதுக்கு நான் வந்து என்னுடைய ஸ்டேட்டில் அனுமதி கொடுக்குறேன் அப்படிங்கிறத நம்ம anthra முதல்வர் வந்து ஒரு பக்கம் சொல்லியிருந்தார். ஸோ இந்த mummoli kolkai அதுக்கப்புறம் irumoli kolkai அப்படிங்கிற இந்த பிரச்சனைனால மக்களோட மத்தியில் எந்த மாதிரியான பிரச்சனைலாம் எந்த மாதிரியான கேள்வியெல்லாம் எழும்பியிருக்குது அப்படின்னா, அதாவது மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ரெண்டு பேத்துக்கு இடையில இருக்க உறவு அப்படிங்கிறது இந்த பிரச்சனை எப்படி கையாள போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதுக்கப்புறம் வந்து அதாவது வெறும் அரசு சார்ந்த ஒரு பிரச்சனையா இல்லை மக்களோட நலன் சார்ந்த ஒரு பிரச்சனையா அப்படிங்கிற ஒரு கேள்வி. உலகமயமாதல் சூழலை வந்து நம்மக்கிட்ட இருக்க தாய்மொழியோட சேர்த்து மூணாவது ஒரு மொழியை ஒரு பக்கம் படிக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவில் வந்து கூட்டாட்சி அமையறதுக்கு இந்தி மொழி அப்படிங்கிறது மூணாவது மொழியாக தேவைப்படுதா நம்ம tamilnadu அப்படிங்கிற ஒரு கேள்வி. தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிற அந்த நடவடிக்கை வந்து கையில் எடுத்திருக்கிறாங்க. ஸோ இதை அதிகாரமாக நம்ம தென்னிந்தியாவில் வந்து அதிக பாதிப்புகளை சந்திக்குமா அப்படிங்கிற பல சுவாரஸ்யமான கேள்வி எல்லாமே நம்ம மக்களோட மனசில் எழும்பியிருக்குது. அதாவது இன்னைக்கு தான் இந்த mummoli kolkai அப்படிங்கிறத வந்து மிகப்பெரிய அளவில் tamilnadu வந்து இருக்கக்கூடிய மக்கள் தொகையில் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து வேணாம் அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஹிந்தி படிக்கலாம் அப்படிங்கிறத முன்ன வைக்கிறாங்க. இன்றைக்கி வந்து tamilnadu irumoli kolkai அப்படிங்கிறது ஒன்று. இதனுடைய ஹிஸ்ட்ரி எப்போ உருவாச்சு அப்படின்னா, மோதிலால் நேரு இருக்கார்ல, அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் அதாவது இந்தி வந்து நம்ம பரவலாக அதிகாரப்பூர்வமாக மொழியாக அறிவிக்கிறாங்க நம்ம இந்தியாவில். ஸோ அந்த காலகட்டங்களிலேயே இந்தி அப்படிங்கிற ஒரு மொழி வந்து நம்ம tamilnadu வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்போ வந்து tamilnadu அப்படிங்கிறது வந்து சவுத் india கிட்டத்தட்ட ஓரளவு கவர் பண்ணியிருந்தது. அதாவது anthra, கர்நாடகா, அதுக்கப்புறம் tamilnadu, Kerala இது எல்லாமே கவர் பண்ணியிருந்தது ஒரு தனி ஸ்டேட்டாக செப்பரேட்டாக இருந்ததுனால அப்போ வந்து கையில் எடுத்திருந்தாங்க. நம்ம மோதிலால் நேருக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் tamilnadu ட்டில் இருந்த முக்கியமான தலைவர்கள் எல்லா பேருமே தமிழ் மொழியை காக்கணும் அப்படிங்கிற ஒரு பேருக்காக இந்தி மொழியை நம்ம tamilnadu க்குள்ளே கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக அன்னைக்கே கையில் எடுத்திருந்திருக்கிறாங்க நம்ம தமிழர்கள். அதாவது நம்ம tamilnadu ட்டில் வந்து தமிழ் அதுக்கப்புறம் ஆங்கிலம் இந்த ரெண்டு மொழியை நம்ம இருமொழி கொள்கையாக, அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து படிக்கலாம் அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் tamilnadu ட்டில் வந்து அமலுக்கு கொண்டு வராங்க. ஸோ இது வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு டு அறுபத்தஞ்சு இந்த ரெண்டு வருஷத்துக்கு இடையில வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படிங்கிறது இந்தியாவில் வந்து பல பகுதிகளில் நடந்துச்சு. குறிப்பாக நம்ம tamilnadu ட்டில் நடந்துச்சு. ஸோ இந்த இதில் இந்தி வந்து எந்த நாட்டுக்கு, அதாவது எந்த ஸ்டேட்டுக்கு வந்து விருப்பப்படுறீங்களோ அவங்க வந்து mummoli kolkai அப்படிங்கிறதுல எந்த ஸ்டேட் இருக்காங்களோ அவங்களுடைய தாய்மொழி, அதுக்கப்புறம் வந்து english, ஹிந்தி இது மூணையும் அமல்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் யார் யார் இந்தி மொழியை வந்து எதிர்த்தாங்களோ அந்த இடத்துல ஆங்கிலமும், அது மட்டும் இல்லாமல் எந்த ஸ்டேட்டோட தாய்மொழியாக இருக்குதோ அதை ரெண்டை சேர்த்து அலுவல் மொழியாக தொடரலாம் அப்படின்னு சொல்லி அப்போ இருந்த பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி இவருடைய வாக்குறுதி அப்படிங்கிறது முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. ஆனால் நம்ம tamilnadu ட்டில் மட்டும்தான் இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படிங்கிறது மாநிலத்தில் நம்ம இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியோட வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப கடுமையாக பாதிச்சிருந்துச்சு அந்த டைமில். ஸோ இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நம்ம இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து படுதோல்வி அடையுது. அதுக்கப்புறம் நம்ம tamilnadu ட்டில் இருந்த நம்ம சி என் அண்ணாதுரை இருக்கார்ல, இவருடைய தலைமையில் வந்து டிஎம்கே ஆட்சி வந்து நம்ம tamilnadu டை கைப்பற்றுது. ஸோ இப்படி இருக்கும்போது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஸ்டார்டிங்லேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாவதோட ஆட்சி மொழி சட்டத்தில் வந்து ஒரு திருத்தத்தை வந்து மத்திய அரசு கொண்டு வராங்க அந்த காலகட்டங்களில். அதாவது அலுவல் மொழி திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, the official languages amendment act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அப்படிங்கிற அந்த சட்டம். ஸோ இது எதுக்காக இந்த சட்டம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா இந்தி மட்டும் இல்லாமல் நம்ம இங்கிலீஷும் ஒரு ஆட்சி மொழியாக தொடரலாம் அப்படிங்கிற இந்த சட்ட திருத்தம் தான். ஸோ இந்த இந்தி பேசாத மாநிலங்களில் வந்து மகிழ்ச்சி அப்படிங்கிறத ஒரு பக்கம் கொடுத்தாங்க. ஸோ அதோட சேர்த்து ஆட்சி மொழி தீர்மானம் அப்படிங்கிறத ஒன்று நாடாளுமன்றத்தில் அன்னைக்கே கொண்டு வந்துட்டாங்க நம்ம இந்திய. நம்ம tamilnadu க்குள்ளே வந்து irumoli kolkai இதுக்கு பதிலாக வந்து mummoli kolgai அப்படிங்கிறத உள்ளே கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற நோக்கத்தோட பார்லிமெண்ட்டில் வந்து நம்ம டிஎம்கே எம்பிக்களாக இருக்கட்டும், பிஜேபியில் இருக்க எம்பிக்களாக இருக்கட்டும், ரெண்டு பேர்த்துக்கு இடையில ப்ரொட்டஸ்ட்டாக இந்த மொழி அப்படிங்கிறத கையில் எடுத்துக்கிட்டு ஃபைட்டு அப்படிங்கிறது அப்போக்கப்போ வந்துட்டு போச்சு. நம்ம வைகோவுக்கும் நிர்மலா சீதாராமன் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில வார்த்தை போர் அப்படிங்கிறது ஒன்று வந்துச்சு. ஸோ இது என்ன அப்படின்னா, ஸோ நம்ம tamilnadu டோட எம்பி வைகோ இவர் என்ன சொன்னார் அப்படின்னா பார்லிமெண்ட்டில், அதாவது பிஜேபி வந்து நம்ம tamilnadu டை பொறுத்தளவில் ஒரு நாளுமே நம்ம tamilnadu க்குள்ள வந்து காலை வைக்கவே முடியாது அப்படிங்கிறது வந்து ஓப்பன் டாக்காக சொல்லி கர்ஜனையாக ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருந்தார். ஸோ இதுக்கு எதிர்த்து நம்ம நிர்மலா சீதாராமன் வந்து இது நீங்கள் சொல்கிறதெல்லாம் தப்பு, ஸோ நீங்கள் பேசுகிறதெல்லாம் ரொம்ப தப்பு, இந்த நாட்டில் எங்கே வேணாலும் யார் வேணாலும் காலை வைக்கலாம்னு சொன்னாங்க நம்ம நிர்மலா சீதாராமன். ஸோ இது ரொம்ப பெரிய அளவில் பரபரப்பாக ஒரு பக்கம் பேசப்பட்டுச்சு நம்ம பார்லிமெண்ட்டை பொறுத்தளவில். நிர்மலா சீதாராமன் வந்து யாருக்கு அதிகாரம் இல்லை, எந்த மாதிரியான மொழியை வந்து வைகோ பேசுகிறாரு அப்படிங்கிறத சபாநாயகருக்கு முன்னாடி பேசும்போது திரும்பவும் வைகோ வந்து நம்ம tamilnadu ட்டில் கால் வைக்க முடியாது ரொம்ப ஆவேசமாக கத்த ஆரம்பிச்சிட்டாரு நம்ம வைகோ. வைகோ வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருக்கார். ஸோ வைகோ சொன்ன ஒரு வார்த்தை ஒரு ஆட்சேபனையாக இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் அவையிலிருந்து நீக்கணும் அப்படிங்கிறத ஸோ நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இவங்க வந்து ஒரு பக்கம் சொல்லப்பாங்க.
அப்போ தான் ஒரு குரல் எழும்புது. நம்ம சபாநாயகர், அதாவது உள்துறை அமைச்சர் வந்து ரொம்ப காலத்துக்கு பின்னாடி யாருமே ரொம்ப யோசிக்க முடியாத அளவுக்கு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிறத ஓப்பன் டாக்காக ஒரு வார்த்தை சொன்னார். இதனால் வந்து நம்ம டிஎம்கே எம்பிக்கும் பிஜேபியில் இருக்கிற ஒவ்வொரு எம்பிக்குமே மொழிவாத பிரச்சனைக்கு வந்துட்டு இந்த மாதிரிலாம் முன்ன வைக்கிறதுக்கு ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய தரப்புல இருந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இந்த மொழிவாத பிரச்சனை அப்படிங்கிறது நம்ம பார்லிமெண்ட்டில் வந்து கையில் எடுத்தாங்களோ அப்பையிலேருந்து இன்ன வரைக்குமே, அதாவது
டூ லாங்குவேஜ் பாலிசி மட்டும் நம்ம அடாப்ட் பண்ணலன்னா நாமளும் பீகார் மாதிரி உத்தரப்பிரதேஷ் மாதிரி இருந்திருப்போம். ஏன்னா english ஓட இடத்த ஹிந்தி பிடிச்சிருக்கும். english ஓட இடத்த ஹிந்தி பிடிச்சிச்சுன்னா நம்ம ஆளுங்கெல்லாம் அமெரிக்கா போயிருக்க முடியாது, லண்டன் போயிருக்க முடியாது, சாஃப்ட்வேர் இன்ஜினியர் எல்லாம் ஆகி அதெல்லாம் ஒண்ணுமே பண்ணிருக்க முடியாது. ஆக்சுவலா இங்கே உட்காந்துருப்போம். இங்க இருந்து போயிட்டு நம்ம இப்படி நார்த்ல இருந்து இங்க வந்து ரெஸ்டாரண்ட்ல வேலை பண்றாங்க, நம்ம சவுத்ல இருந்து மேல போயிட்டு இண்டஸ்ட்ரியில வேலை பண்ணிட்டு இருந்திருப்போம். ஆக்சுவலா அவ்வளவுதான் பெரிய டிஃபரன்ஸ் நடந்திருக்கும். மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட் வந்து அந்த இரு two language policy which put English as the primary language, which became the global world communication language. நிறைய.
irumoli kolkai அப்படிங்கிறதுனால, அதாவது நம்ம tamilnaduல எக்கனாமிக் டேட்டா அப்படிங்கிறத எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்ச கால வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது அதல பதளத்தில் தொங்கிக்கிட்டு இருந்த நம்ம tamilnadu, அதாவது கீழேருந்து ரெண்டாவது வருஷத்துலேருந்து நம்ம tamilnadu அப்படிங்கிற ஒரு ஸ்டேட் வந்து இன்றைக்கி ஜிடிபியை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் கோடிக்கு மேலே நம்ம டேர்ன் ஓவர் அப்படிங்கிறது வருஷத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். tamilnadu கீழே அதல பதளத்தில் தொங்கிக்கிட்டு இருந்தது இன்றைக்கி india வே நிமிர்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு மேலேருந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்குது. ஸோ இதுதான் நம்ம tamilnaduோட அமேசிங்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத கூட சொல்லலாம்.